Kovai MPக்கு சொந்தமான கட்டிடத்தில் tasmac சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களால் பரபரப்பு. கோவை கணபதி பகுதியில் இருந்து சங்கனூர் செல்லும் சாலையில் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமாருக்கு சொந்தமான கட்டிடம் இயங்கி வருகிறது. அந்த கட்டிடத்தில் tasmac கடை எண் 1638 கடந்த 20 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அந்த tasmac கடைக்கு அப்பகுதி பொதுமக்கள் பல்வேறு கட்டங்களாக எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் அதற்கு எந்தவித தீர்வும் கிடைக்காத காரணத்தினால் இன்று திடீரென அந்த கடை முன்பு அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இது குறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது உரிய அதிகாரிகளிடம் மனு அளித்து இதற்கு தீர்வு காண வேண்டும், இவ்வாறு சாலை மறியலில் ஈடுபடக்கூடாது என்று எடுத்து கூறினர். அதனைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் அங்கு ஈடுபட்ட பொதுமக்கள் அங்கு இருந்து கலைந்து சென்று இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க முடிவு செய்தனர்.